ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம காயின் பார்க் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் காயின் எப்படி பை பண்ணுறத ப்ராசஸ் வந்து இப்போ நான் சொல்கிறேன். ஓகே, இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பதினஞ்சு
வேலெட்டு இப்போ நம்மளுக்கு வந்து டெபாசிட் பண்ணிட்டோம். டெபாசிட் வந்து நம்ம ஆல்ரெடி பண்ணிட்டோம். டென் லேக் டெபாசிட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம வந்து எப்படி பை பண்ணுற ப்ராசஸ் நம்ம பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கேபிகேல கிளிக் பண்ணிடுறோம். கேபிகேல கிளிக் பண்ணிவிட்டு பை பண்ணுறோம். பை பண்ணும்போது உங்களுக்கு ஒம்பது லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிரெடிட் ஆயிடுச்சு. இந்த இடத்துல பார்த்தா தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம பை பண்ண போகிறோம். இப்போ செல்லர்ஸ் இருக்காங்க, பையர்ஸ் இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஹண்ட்ரட் பர்சன்டில் கிளிக் பண்ணுறோம்.
அதனால தான் எனக்கு
ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் கிளிக் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம இவ்வளோ காயின் நம்ம பை பண்ண முடியும். இப்போ தொண்ணூத்தெட்டு ரூபா பதினஞ்சு காசுக்கு இப்போ விற்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க? தொண்ணூத்தெட்டு பதினஞ்சு இப்படிலாம் இருக்காங்களா? இப்போ நம்ம இப்போ நம்ம வந்து ப்ராப்பராக பை பண்ண போகிறோம்.
அது நைன்டீன் பக்காவா
இப்போ பதினாறு போடுவோங்கள, ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் போட்டோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் போட்டாச்சு.
ஸ்டேட் டூ ப்ரொபேஷன் கரெக்டாக இவ்வளோ வந்துச்சு. பதினெட்டு மாதம் ப்ரொபேஷன்னா மூணு வருஷம்,
எண்பத்தேழு பத்தாயிரத்தி நூற்றி எண்பத்தேழு காயின் வாங்குகிறோம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா அது
பை
இது ஒரு
இப்போ பை பண்ணியாச்சு. இப்போ பிளேஸ் ஆர்டர் கொடுக்குறோம்.
சொன்னாங்க.
பிளேஸ் ஆர்டரு
எஸ்ஹெச்ஓ உங்களுக்கு.
இப்போ ஆகிட்டுருக்கு, எக்ஸிக்யூட் ஆகிட்டுருக்கு ஆர்டரு. ஒன்றுன்னா எக்ஸிக்யூட் ஆகிருக்கு. ஓகே, ஆர்டர் கம்ப்ளீட்டட் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ காயின் வந்துடும். இப்போ நம்மகிட்ட இங்கே வந்து இன்னொரு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். ஹோம் ஹோமில் போயிடுறோம். மறுபடியும் வேலெட்டில் போகிறோம். ஆர்டர் போயிட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸிக்யூட் ஆகுது ஆர்டரு. இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும்.
வண்டி பார்க்க பக்காவா இருக்கு.
அதனால தான் இப்போ ரீப்ராசஸ் பண்ணேன்.
நீங்க என்ன புக்கிங் முடிச்சீங்க?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுவோம்.
ஒவ்வொரு ஸ்டேஜாக கொஞ்சம் கொஞ்சமாக காயின் பையிங் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேட்டஸை நீங்கள் பார்க்கலாம். மைசெல்ஃப் அண்ணாதுரை. உங்களுக்கு இன்னும் மோர் டீட்டெயில் இருந்துச்சுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணிடலாம். இந்த ஸ்க்ரீனில் நான் நம்பரு கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன்.
வண்டி கொஞ்சம் ஹைட்டாக இருக்க மாதிரி.
நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கிரிப்டோ ரெக்கார்டிங், ஸ்டேக்கிங் ரெக்கார்டிங் எதை வேணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
புதுசு நல்லா இருக்கும் புது மாடல்.
ஓகே லீடர்ஸ், மார்க்கெட்
எனக்கு கொஞ்சம் எப்படி ஜீப் மாடல் வாங்க எனக்கு ஆசை.
பை. இப்போ பேலன்ஸ் வந்து நைன் ருபீஸ் ஒன்லி தான் இருக்குது. எல்லாமே இன்னும் கொஞ்சம் ஆர்டர் இருக்குது பேலன்ஸ். இப்போ நம்ம வேலெட்டில் போய் ரீப்ரெஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஆ
பன்னெண்டு
இப்போ ஒம்பதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி மூணு காயின் இப்போ நம்ம வாங்கிறோம்.
இந்த மாதம் முடிஞ்சு கம்ப்ளீட்டாக இருக்கும். இந்த மாதம் அடுத்த மாதம்
இன்னும் பேலன்ஸ் வந்து நம்ம பை ஆகும், ஆகிட்டுருக்கு. இருங்க, வெயிட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம்
வண்டி ரேட்டு
பார்த்துடலாம் இருங்க. மார்க்கெட்டு மறுபடியும் போகிறோம்.
பாருங்க, சவுந்தருக்கு தொண்ணூத்தெட்டு அறுபத்தி நாலு காசு ஆகும்.
பை. அந்த இப்போ எக்ஸிக்யூட் ஆக போகுது. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு அதான் எல்லாமே நம்ம எக்ஸிக்யூட் ஆகிரும். வெயிட் பண்ணுங்கள் லீடர்ஸ்.
நம்ம மத்தியானம் தான் போகிறோம்.
மத்தியானம்
இதான் நம்ம நல்லா user friendly exchange, Koin Park exchange.
வாத்தியாருக்கு பத்தாயிரம் ரூபாய் வாங்கணும்ல, கூட போய் அதே காயின் எக்ஸ்ட்ரா வந்துன்னா உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க.
இதில் நீங்கள் மறுபடியும் market K P K park.
இப்போ நாற்பது நாற்பது காயின் நிற்கிது இல்லைண்ணே, இன்னொரு பத்து காயின் வாங்கி போட்டு எப்படி ஐநூறு ஐம்பது காயினாக போட்டுடுறோம்.
Okay buy. இன்னமும் கொஞ்சம் இருக்குது பேலன்ஸு. பேலட்
ஒம்பது லட்சத்துக்கு எத்தனை எத்தனை
ஒம்பதாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி மூணு.
பத்தாயிரம் பத்தாயிரம் காயின்.
ஓகே லீடர்ஸ், இப்போதைக்கு நம்மளுக்கு பத்தாயிரத்தி நூற்றி அறுபத்தோரு காயின் வந்துருச்சு. இதை நம்ம வித்ட்ரா போட போகிறோம். Okay, withdraw first address management நம்ம செட் பண்ண போகிறோம். எக்ஸ்சேஞ்சில் ஆட் அட்ரஸ் மேனேஜ்மெண்ட், இதில் வந்து காயின் பார்க்னு அடித்தாச்சு. அட்ரஸ் வந்து ஆல்ரெடி நம்ம காயின் பார்க் வேலெட்டில் போய் நம்ம இந்த அட்ரஸை எடுத்துடுறோம்.
சவுந்தரம் நாற்பத்தோரு காயின் எடுத்துருக்கேன்.
அட்ரஸ் எடுத்துடுறோம்.
வேலைக்கு தான் பண்ணணுமா?
சரி, ஆல்ரெடி நான் இதில்
எல்லாமே ஜமா ஆகுமா? ஆமாம், எல்லா காயின் இதில் தான் ஃபஸ்ட்டு வேலைக்கு தான் வித்ட்ரா பண்ண முடியும்.
சார் வந்து அனுப்பியிருக்காரு. அவர் அட்ரஸையும் நம்ம மேப்பிங் பண்ணி விட்டுருவோம்.
எல்லாரும் வேலை சவுந்தருக்கு இப்போ தான் இன்னைக்கு தான் சவுந்தருக்கு வேலைக்கு அனுப்புவான்.
ஓகே,
ஆ அந்த
அட்ரஸ் மேனேஜ்மெண்ட் போட்டாச்சு. Transferring the fund private wallet, example Park wallet,
அது இருக்கு,
வாட்ஸ்அப்
நம்பர் சேவ் ஆகல, WhatsApp இருக்கு.
Park wallet. Okay, next வந்து எல்லாம் செக் பண்ணிக்கிறங்க. சப்மிட் கொடுத்துருங்க.
அனுப்பணுமா?
ஆமாம், இல்லை காப்பி வேணும். வாட்ஸ்அப்
இப்போ ஆயிரம். ஆ your address has been submitted successfully. Okay, இப்போ பெண்டிங்கில் இருக்குது. இப்போ நம்ம வித்ட்ரா ஆயிரும், அவ்வளோதான். ஓகே, இப்போ அட்ரஸை கொடுத்தாச்சு. அமௌண்ட் வந்து பத்து நூற்றி அறுபத்தொன்று, பத்து நூற்றி அறுபத்தொன்று, பத்து நூற்றி அறுபத்தொன்று காயினை இப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்.
என்ன பேர் எழுதிட்டாரு.
கமெண்ட்ஸில் வந்து
இது என்ன அடுத்தது
சங்கர் சாருக்கு வாங்கி கொடுத்தது அந்த ஒரு பேரை போட்டாச்சு. சார், ஒரு ஓடிபி வரும்.
மெயின்லையா?
ஆமாம், உங்கள் உங்களுக்கு வரும், உங்கள் மெயிலுக்கு. இவ இவருக்கு இவருக்கு வரும். சென்ட் கோடு, சென்ட் வெரிஃபிகேஷன்.
அவங்களுக்கு வருமா?
இல்லை இல்லை, double eight two eight four seven.
Two eight four seven.
Okay, submit. Withdraw
hello.
withdraw confirmation email to your mail I D, please approve within one hour.
ஆ, சாப்பிட்றேன்.
இப்போ வந்து வெயிட்டிங் ஃபார் யூசர் கன்ஃபர்மேஷன் வந்திருக்கு சார்.
ஆ, மருந்து சாப்பிட்றேன்.
அப்போ வந்து உங்களுக்கு மெயிலுக்கு வந்து ஒரு இப்போ வந்திருக்கும், வெயிட்டிங் கன்ஃபர்மேஷன் வந்திருக்கும்.
மருந்து கட்ட வேண்டாம்.
இப்போ பாருங்க, இந்த வந்திருக்கு பாருங்க, அக்செப்ட் ரிஜெக்ட்.
ஆ,
அப்போ அந்த இதை அக்செப்ட் பண்ணுங்கள்.
ஆ சார்.
ஆ, இப்போ வந்து நம்ம கொடுத்தோன்னா அந்த இன் ப்ராசஸ்னு வந்துருச்சு.
ஆ, சரி, வை.
அவ்வளோதான். நீ காயின் வந்து அவர் வேலட் அட்ரஸ்க்கு இமீடியட்டாக அப்போ வந்துடும். இவ்வளோ தான் ப்ராசஸ்.
சரி, போன தொலைச்சிடாத.
ஓகே
பத்து லட்ச ரூபா.
ஓகே.